அனுதின பரலோக மன்னா, செப்டம்பர் 14. புறஜாதிகள் உங்களை அக்கிரமக்காரர் என்று விரோதமாய் பேசும் விஷயத்தில் அவர்கள் உங்கள் நற்கிரியைகளைக் கண்டு அவற்றின் நிமித்தம் சந்திப்பின் நாளிலே தேவனை மகிமைப்படுத்தும்படி நீங்கள் அவர்களுக்குள்ளே நல் நடக்கை உள்ளவர்களாய் நடந்து கொள்ளுங்கள். தேவன் பேரில் பற்றுதலாயிருக்கிற மனசாட்சியின் நிமித்தம் ஒருவன் அநியாயமாய் பாடுபட்டு உபத்திரவங்களை பொறுமையாய் சகித்தால் அதுவே பிரீதியாயிருக்கும். 1 பேதுரு 2வது அதிகாரம் வசனம் 12 தொடக்கம் 19. நாம் ஒரு சிலரால் தீமை செய்பவர்கள் என தீர்க்கப்படலாம். ஆனால் நம்மை அறிந்தவர்களும் நம்மை சுற்றிலும் இருக்கிறவர்களும் நம் நல் நடத்தைகளையும் வார்த்தைகளையும் நியாயமான நல் ஒழுக்கங்களையும் பார்த்து நம்மை நல்லவர்கள் என்று சொல்லத்தக்கதான முன்மாதிரியான ஜீவியம் ஜீவிக்க வேண்டும். இதன் மூலமாகவே தேவன் அவருடைய குமாரன் மூலம் மகிமைப்படுத்தப்படுவார். அதாவது நம் நடத்தைகளை காண்கிறவர்களும் தீதான குற்றங்களை நம் பேரில் பொய்யாய் பேசினதை உணர்ந்து தேவனை வழிபடும் வாய்ப்பையும் ஏற்படுத்தும். ரீபிரிண்ட் 3248.
வணக்கம். இந்த ஆழமான பார்வைக்கு உங்களை வரவேற்கிறோம். நாம இன்னைக்கு நீங்க பகிர்ந்துகிட்ட அந்த 1 பேதுரு 2:12, 19 வசனங்கள், அப்புறம் அது சம்பந்தமான ரீபிரிண்ட் 324 விளக்குரை, இதெல்லாம் கொஞ்சம் ஆழமா பார்க்கலான் இருக்கோம்.
ஆமா, ரொம்ப முக்கியமான பகுதி இது.
முக்கியமா பாத்தீங்கன்னா மத்தவங்க நம்மள தப்பா பேசும்போது கூட நம்ம நடத்தை எப்படி நேர்மையா இருக்கணும், ஏன் அப்படி இருக்கணும், இத புரிஞ்சுக்கிறதா நம்ம நோக்கம் இல்லையா?
சரியா சொன்னீங்க, அதுதான் மைய கருத்து. சரி, உள்ள போலாமா? முதல்ல அந்த வசனம் 1 பேதுரு 2:12. அது சொல்லுது, புறஜாதியார் உங்களை அக்கிரமக்காரர் என்று உங்களுக்கு விரோதமாய் பேசும் விஷயத்தில் அவர்கள் உங்கள் நற்கிரியைகளைக் கண்டு சந்திப்பின் நாளிலே தேவனை மகிமைப்படுத்தும்படி நீங்கள் அவர்களுக்குள்ளே நல்நடக்கையுள்ளவர்களாய் நடந்து கொள்ளுங்கள்.
ஆமா, இது நிஜமாவே ஒரு சவால் மாதிரி இருக்குல்ல?
அதாவது அவதூறுக்கு மத்தியில நம்ம நல்ல நடத்தை எப்படி தேவனை மகிமைப்படுத்தும்?
நல்ல கேள்வி. இங்க நல்நடக்கை அப்படின்னு சொல்றது இல்ல நேர்மையான உரையாடல்னு மூலமொழியில இருக்கலாம். அது வெறும் பேச்சை மட்டும் குறிக்கல.
ஓ, அப்படியா?
ஆமா, நம்மளோட ஒட்டுமொத்த நடத்தை, நம்ம செயல்கள், நம்ம வாழ்க்கை முறை எல்லாமே அதுல அடங்கும். இங்க சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, இந்த ஆதாரம் வலியுறுத்துறது நம்ம நல்ல செயல்களை, அதாவது நற்கிரியைகள், இதை மத்தவங்க பார்க்கும்போது ஒருவேளை உடனடியா இல்லனாலும் கடைசியில அது அவங்கள தேவனை மகிமைப்படுத்த வழிநடத்தும்னு சொல்லுது.
சொல்லுங்க. ஓ, அப்ப நம்ம செயல்கள் நமக்காக பேசுங்கிற மாதிரி.
அதேதான். ஒரு விதையை விதைக்கிற மாதிரி நினைச்சுக்கோங்களேன், பலன் அப்புறமா வரலாம்.
புரியுது புரியுது. ஆனா சில சமயம் அந்த நல்ல செயல்களாலேயே நமக்கு கஷ்டம் வரலாம் இல்லையா? அதுக்குதான் அடுத்த வசனம் வருதுன்னு நினைக்கிறேன். 1 பேதுரு 2:19.
கண்டிப்பா, சரியா நினைக்கிறீங்க.
அது சொல்லுது, தேவனே பற்றிய மனச்சாட்சியின் நிமித்தம் ஒருவன் அநியாயமாய் பாடுபட்டு வியாகுலங்களை பொறுமையாய் சகித்தால் அதுவே பிரீதியாயிருக்கும்.
ஆமா, முதல் வசனம் நல்லா நடந்துக்கணும்னு சொல்லுது. இந்த வசனம் அந்த நல்லா நடந்துக்கிறதுனால வர்ற அநியாயமான கஷ்டத்தை, அதாவது தேவையில்லாத துன்பத்தை பொறுத்துக்கிறத பத்தி பேசுது.
சரி.
எது சரின்னு நமக்கு தெரியுதோ அதுக்காக முக்கியமா கடவுள் மேல இருக்கிற அந்த மனசாட்சி காரணமா நாம கஷ்டத்தை தாங்கிக்கிட்டா அது கடவுளுக்கு பிரியமானது, அவருக்கு ஏத்துக்கக்கூடிய ஒண்ணுன்னு சொல்லப்படுது.
அப்ப இது வெறும் அமைதியா இருக்கிறது மட்டும் இல்ல.
இல்ல, மனசாட்சியோட உறுதியா நிக்கிறது, அந்த நிலைப்பாடு தான் முக்கியம்.
சரி சரி. அப்போ வெளி நடத்தை மட்டும் இல்ல, உள்ள இருக்கிற அந்த நோக்கம், மனசாட்சி, இது ரொம்ப முக்கியம். இப்போ நீங்க கொடுத்த அந்த ரீபிரிண்ட் 3248 விளக்க உரைக்கு வருவோம். அதை எப்படி இந்த ரெண்டு வசனங்களையும் இணைச்சு பாக்குது?
ஆமா, அந்த ரீபிரிண்ட் 3248 நீங்க சொன்ன அந்த விளக்குரை ரொம்ப நடைமுறைக்கு முக்கியத்துவம் கொடுக்கற மாதிரி இருக்கு. அது என்ன சொல்லுதுன்னா, அவதூறுகள், தப்பான பேச்செல்லாம் நமக்கு நடுவுல வந்தாலும் சரி, நம்ம கொள்கை பற்றுறுதி, அதாவது நம்ம வார்த்தைகள்ல, நம்ம இதயத்தோட தியானங்கள்ல, நம்ம வாழ்க்கை நடத்தையில, இது எல்லாமே கர்த்தருக்கு பிரியமாவும் அவருடைய நாமத்துக்கும் அவருடைய நோக்கத்துக்கும் கனம் சேர்க்கிற விதமாவும் இருக்கணுமா.
அப்படியா?
இதோட கடைசி நோக்கம் என்னன்னா, கிறிஸ்து இயேசு மூலமா கடவுள் மகிமைப்படணுங்கிறது தான்.
ஓஹோ, இது சாதாரண விஷயம் இல்லையே. கொள்கை, வார்த்தை, எண்ணம், செயல், வாழ்க்கை முழுசும் ஒரே சீரா இருக்கணும்னு சொல்லுது.
ஆமா,
வெளியிலிருந்து வர்ற தீர்ப்பு, விமர்சனம், இதையெல்லாம் பத்தி கவலைப்படாம நம்ம விசுவாசத்தை வாழ்ந்து காட்டணுங்கிறது அது எவ்ளோ பெரிய பொறுப்பு.
நிச்சயமா. இத இன்னும் கொஞ்சம் பெரிய படமா பாத்தீங்கன்னா, நம்ம வாழ்க்கை ஒரு திறந்த புத்தகம் மாதிரி இருக்கணும்னு சொல்லலாம்.
திறந்த புத்தகம் மாதிரி.
ஆமா, நம்மள சுத்தி இருக்கிறவங்க நம்மள கவனிச்சுக்கிட்டே இருப்பாங்க இல்லையா? அப்போ அவதூறுகளுக்கு மத்தியிலையும் நம்ம நிலையான நல்ல நடத்தை, நம்ம பொறுமை, நம்ம கொள்கை பற்றுறுதி இதெல்லாமே சேர்ந்து அவங்களுக்குள்ள ஒரு கேள்வியை எழுப்பலாம், இல்ல ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தலாம்.
சரிதான்.
அதுதான் கடைசியில அவங்கள கடவுள் பக்கம் திருப்ப ஒரு வழியா கூட அமையலாம்.
ஆஹா. மொத்தத்துல இந்த ஆதாரங்கள் சொல்ற முக்கிய செய்தி என்னன்னா, நாம தொடர்ந்து நல்லா நடந்துக்கணும், கொள்கையில உறுதியா இருக்கணும், ரொம்ப முக்கியமா நம்ம நல்ல செயல்கள் மத்தவங்களுக்கு தெரியற மாதிரி இருக்கணும். அப்படிதானே?
மிக சரியா சொன்னீங்க.
ஏன்னா அந்த செயல்கள் தான் அந்த எதிர்மறையான சூழ்நிலையிலையும் ஒரு சக்தி வாய்ந்த சாட்சியா மாறி மத்தவங்கள கடவுள்கிட்ட கொண்டு சேர்க்கும். நான் சொல்றது சரிதானே?
100க்கு 100 சரி. சுருக்கமா சொல்லணும்னா, அவதூறு வரும்போது நம்ம பதில் நேர்மையும் நற்செயலும் தான். இந்த நடத்தை தான் மத்தவங்க கடவுளை தெரிஞ்சுக்க ஒரு கருவியா இருக்கு. அந்த ரீபிரிண்ட் சொல்ற மாதிரி இது ஏதோ வார ஏதியில பண்ற ஒரு விஷயம் இல்ல, இல்ல ஏதோ ஒரு பகுதி நேர முயற்சி இல்ல. நம்ம வாழ்க்கையோட எல்லா அம்சங்களையும், நம்ம வார்த்தை, எண்ணம், செயல் எல்லாத்தையும் உள்ளடக்கிய ஒரு முழுமையான அர்ப்பணிப்பு இது. ரொம்ப ஆழமான கருத்து.
சரி, நீங்க கேட்டுக்கிட்டு இருக்கிற உங்களுக்கான ஒரு இறுதி சிந்தனை. இந்த ஆதாரங்கள் பாத்தீங்கன்னா மத்தவங்களோட பார்வை மூலமாவும் நம்ம செய்யற அவங்க பார்க்கக்கூடிய செயல்கள் மூலமாவும் கடவுளை மகிமைப்படுத்துறதுல கவனம் செலுத்துது.
ஆமா, ஒருவேளை உங்களை தவறா புரிஞ்சுக்கிட்டாலும் சரி, இல்ல நீங்க நிறைய எதிர்ப்புகளை சந்திச்சாலும் சரி, இந்த நிலையான கொள்கை பற்றுறுதியுள்ள நடத்தை இது உங்கள் சொந்த சூழல்ல உங்க அன்றாட வாழ்க்கையில எப்படி வெளிப்பட முடியும்? உங்க செயல்கள் உங்களை சுத்தி இருக்கிறவங்க உங்க நம்பிக்கையை எப்படி பார்க்கறாங்கங்கிறத மாத்துமா? இத பத்தி கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.